இந்துத்துவா என்பது ஒரு தவறான வார்த்தை கிடையாது. உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கிறது, இந்துத்துவா என்பது இந்த நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடை பேசக்கூடியது அப்படின்னு.
இந்திய நாடு அப்படிங்கிறதே வந்து எல்லா மத தரப்பினரும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு நாடு தான்.
அதாவது இந்து மதத்தை இழிவுபடுத்துவது என்பது மதச்சார்பற்றது என்று சொன்னால் அப்படிப்பட்ட மதச்சார்பின்மை வேண்டாம் நான் சொல்லுவேன். எல்லா மதங்களையும் மதிக்க வேண்டும். கல்யாணராமன் பேசினாலும் தப்பு தான், அதை திருமாவளவன் பேசினாலும் தப்பு தான். இதை பாஜக சொல்லுதில்ல, அந்த துணிவு திமுகவுக்கு இருக்கா? பதிமூன்று முறை விவசாயிகளை அழைத்து பேசப்பட்ட ஒரே அரசு மத்திய அரசு தான்.
Maayam studios நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது களம் நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா தமிழ்நாடு ஏகத்துவ ஜமாத்தின் மாநில தலைவரும் பாஜகவின் ஆதரவாளருமான திரு வேலூர் இப்ராஹிம் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட நம்ம கேள்விகளை கேட்கலாம். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். எப்படி இருக்கீங்க?
இறைவனர்களால் நல்லா இருக்கு.
மதச்சார்பற்ற நம்ம இந்தியாவில் பாஜக பெரும்பாலும் இந்துத்துவத்தை தன்னுடைய பிரதானமாக கையில் எடுக்கிறது எதுக்காக
அது தவறான புரிதல். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த தேசத்தில் உள்ள அனைத்து மொழி, மதம், இனங்கள் அனைவற்றையுமே சமமாகத்தான் பாவிக்கிறது. ஆனால் இங்கு சிறுபான்மையினருக்கு முக்கியத்துவம் தருகிறோம் என்று சொல்லி தொடர்ந்து இந்து மதத்தையும் இந்து மத உணர்வுகளையும் இழிவுபடுத்தக்கூடிய போக்கு நாடு முழுவதும் இருக்கிறது, தமிழகத்திலும் இருக்கிறது. அப்போ அதற்கு எதிராக அவர்கள் குரல் எழுப்பும் பொழுது இந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த உணர்வு ரீதியான குரல் மேம்படும் பொழுது அது ஏதோ ஒரு இந்துத்துவா அப்படின்ற ஒரு மனநிலை கிடைக்கிறது. இந்துத்துவா என்பது ஒரு தவறான வார்த்தை கிடையாது. உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கிறது, இந்துத்துவா என்பது இந்த நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடை பேசக்கூடியது அப்படின்னு. அதனால் அப்படித்தான் நம்ம பார்க்கணும், இதை மதமாக பார்க்கக்கூடாது.
சார்? இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இந்து இந்திய நாடு அப்படிங்கிறதே வந்து எல்லா மத தரப்பினரும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். அப்படி பார்த்தீங்கன்னா பாஜக வந்து மதசார்பற்ற ஒரு கட்சி தான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வேலை அதிகப்படியாக கையில் எடுத்ததுக்கு காரணம் என்ன? அதுபோல் கல்யாணராமன் அவர்கள் வந்து நபிகள் நாயகத்தை பற்றி தரக்குறைவாக பேசிய வார்த்தைகளும் எங்களால் பார்க்க முடிஞ்சது. ஸோ கட்சிக்குள்ளேயே இது பா இது மாதிரியான முரண்பாடுகள் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுதான், அதாவது வேலை கையில் எடுத்ததற்கு ஒரு மதம் சார்ந்த விஷயமா நீங்கள் பார்க்குறீங்க. அவர்கள் எடுக்க வேண்டிய நிர்பந்தம், நான் ஆரம்பத்திலே சொன்னேன், கருப்பர் கூட்டம் என்ற ஒரு திமுகவுடைய மறைமுகமாக இயங்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனல், அந்த சேனல் மூலியமாக முருகரை பற்றியும் கந்தசஷ்டி கவசத்தை பற்றியும் ரொம்ப இழிவாக பேசுகிறார்கள். குறிப்பாக வேலை பற்றி ரொம்ப இழிவாக பேசும் பொழுது அது இழிவுபடுத்தக்கூடிய ஒரு பொருள் அல்ல. வேல் என்பது முருகர் கையில் இருப்பது கடவுள் நம்பிக்கை சார்ந்தவர்களுடைய ஒரு பக்தியான ஒரு பொருள் அது. அதனால் அதை வைத்து சமூகத்தில் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், மத நம்பிக்கையாளர்களிடத்தில் ஒரு உணர்வுபூர்வமான ஒரு செய்தியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் வேல் யாத்திரையை தவிர அப்படி வேல் யாத்திரை எடுத்ததுனால எந்த இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டாங்க, இல்லை எங்கே கிறிஸ்துவர்கள் பாதிக்கப்பட்டாங்க, அல்லது அப்படி ஏதாவது ஆட்சேபகரமான கருத்துக்கள் பேசுனாங்களான்னா கிடையாது.
இல்லை, வேலை வந்து கையில் எடுத்து தான் இங்கே இங்கே வந்து இந்து மதம் தழைக்கணுங்கிற அவசியமே கிடையாது, சரிங்களா? ஏன்னா சுதந்திர இந்தியாவில் இவ்வளோ நாட்கள் இன்னும் கோவில்களும் இருக்கத்தான் செய்யுது, மற்ற மதம் சார்ந்த நபர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்படின்னு இருக்கும் பொழுது இது தேவையற்ற ஒரு ஒரு மத கலவரத்தை வந்து தூண்டக்கூடிய நிகழ்வாக தான் எங்களால் பார்க்க முடியுது.
அதாவது உங்களுடைய புரிதல் வந்து இயல்பாக அந்த திராவிட கலாச்சாரத்தின் புரிதல் தான் நான் சொல்லுவேன். நாங்கள் அப்படி ஏற்றுக்கொள்ளலை. அதாவது பாஜகவை பொறுத்தவரை தன்னுடைய கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய கல்யாணராமன் பேசிய பொழுது நபிகள் நாயகத்தை கல்யாணராமன் இழிவுபடுத்தி பேசியதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளும் மதிக்கப்பட வேண்டியவர்கள், ஹிந்து தர்மம் அதைத்தான் போதிக்கிறது என்று மாநில தலைவரிலிருந்து மாநில பொதுச் செயலாளரிலிருந்து மாநில துணைத் தலைவர் வரைக்கும் எல்லாருமே அறிக்கை விடுத்தார்கள். எல்லாரும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார்கள். ஆனால் இங்கே திருமாவளவன் போன்றவர்கள் இந்து பெண்கள் விபச்சாரி என்று சொன்னதையோ, கண்ணபிரானை பற்றி இழிவாக பேசியதையோ, அல்லது வேலை பற்றியும் கந்தசஷ்டி கவசத்தை பற்றி இழிவாக பேசிய பொழுது எந்த திராவிட அமைப்பினர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க? அல்லது திருமாவளவன் பேசிய பொழுது திமுக கண்டனம் தெரிவித்ததா? திமுகவுடைய கூட்டணி கண்டனம் தெரிவித்ததா? யாருமே கண்டனம் தெரிவிக்கல. அப்ப இது என்ன மாதிரியான நிலைப்பாடு? இப்போ இதுல எது மதச்சார்பற்றது நான் கேட்கிறேன். அதாவது இந்து மதத்தை இழிவுபடுத்துவது என்பது மதச்சார்பற்றது என்று சொன்னால் அப்படிப்பட்ட மதச்சார்பின்மை வேண்டாம் நான் சொல்லுவேன். எல்லா மதங்களையும் மதிக்க வேண்டும். கல்யாணராமன் பேசினாலும் தப்பு தான், அதை திருமாவளவன் பேசினாலும் தப்பு தான். இதை பாஜக சொல்லுதில்ல, அந்த துணிவு திமுகவுக்கு இருக்கா? அந்த துணிவு திருமாவளவனோ அல்ல இன்ன பிற கட்சிகளுக்கு இருக்கிறதானே கிடையாது. ஏன்னா இங்கே என்ன பார்க்குறாங்கன்னா, இந்து மதத்தினரை எவ்வளவு இழிவுபடுத்தினாலும் பரவாயில்லை, ஆனால் சிறுபான்மை மக்களை இழிவுபடுத்தினா அதுக்கு மட்டும் நாங்கள் குரல் கொடுப்போம்னா இது ரெண்டுமே தவறுன்னு நான் சொல்கிறேன். மதங்களில் எல்லா புனிதர்களையுமே கண்ணியப்படுத்த வேண்டும், இழிவுபடுத்தக்கூடாது. அதனால தான் இன்றைக்கு குண்டர் சட்டம் நம்ம கல்யாணராமன் மீது பாயப்பட்ட பிறகும் கூட பாஜக வந்து எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கலையே, சட்டம் அதன் கடமையை செய்துன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் உண்மையான மதச்சார்பு என்ன என்றால் அது பாஜகவில் தான் இருக்கிறதே தவிர போலி மதச்சார்பின்மை தான் இங்கே உள்ள காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருக்கிறது. இவர்களை அடையாளப்படுத்தணும் என்பதுதான் என்னுடைய பிரச்சாரம்.
அதுபோல் பார்த்தீங்கன்னா இப்போ வேளாண் சட்டங்களை எதிர்த்து வந்து இப்போ வந்து டெல்லியில் வந்து அறுபத்தேழு நாட்களுக்கு மேலே விவசாயிகள் போராட்டம் நடத்தியிருக்காங்க.
பதிமூன்று முறை விவசாயிகளை அழைத்து பேசப்பட்ட ஒரே அரசு மத்திய அரசு தான். இதற்கு முன்னால் இப்படி ஒரு வரலாறே நீங்கள் பார்க்க முடியாது. ஒவ்வொரு முறையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத பொழுது மீண்டும் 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 என்று பேச்சுவார்த்தையின் தான் நம்பிக்கை இருக்கிறது மத்திய அரசுக்கு. ஒடுக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் எப்பயோ ஒடுக்கி இருக்கலாம். அதற்கான எல்லா பலமும் இருந்தும் கூட விவசாயிகளை பொறுத்தவரை இந்த நாட்டின் முதுகெலும்பு என்று அவர்கள் நம்புகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, இந்த சட்டத்தை முற்றிலுமாக நீக்க வேண்டுமானால் அதை மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளலை. ஏனென்றால் ஒரு சட்டத்தை முறைப்படி இரண்டு பாராளுமன்றத்திலுமே வந்து மேலவையில் மாநிலங்களவையில் கொண்டு வந்த பிறகு, அதை என்னுடைய ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்த பிறகு, சட்டமாக ஆக்கப்பட்ட பிறகு அதை எதிர்க்கிறது என்ன விதத்தில் நியாயம்? அதாவது அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு விவசாயி தன்னுடைய விளைபொருளை தான் விரும்பிய இடத்தில் விற்பனை செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டம் தான் இது. இது கார்ப்பரேட்டுக்கு தான் போய் விற்கணும்லாம் சொல்லவே கிடையாது. அதாவது இங்கே என்ன மாதிரியான பிரச்சாரம் இருக்குன்னா, கார்ப்பரேட்டுனாலே ஒரு பெரிய ஆபத்து, அவர்கள்ட்ட விற்பனையே செய்யக்கூடாதுன்னா, இப்போ கார்ப்பரேட் இல்லையான்னு நான் கேட்குறேன் முதல்ல. இப்போது கோழி வளர்ப்பு இல்லை, நான் கேட்கறது கோழி வளர்ப்பு இருக்குது, அது கார்ப்பரேட்டா இல்லையா?
அத அதனால தான் சார் சொல்கிறேன். இப்போ இல்லை சார், நான் இல்லை அதுதான் நான் அதை தான் நான் சொல்கிறேன்.
கரும்புகளை போய் வந்து விற்பனை செய்கிறாங்க, அப்போ அதனால் லாபகரமாக இருக்கிறதுனால தானே தொடருது.
நான் இல்லைன்னு தான் சொல்கிறேன். கரும்பு சாகுபடி செய்கிறவங்க வந்து நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு அவங்களுக்கு இழப்பீடும் கிடைக்கல, அவங்களுக்கு உண்டான விளைபொருட்களுக்கு உண்டான சரியான விலையும் அவங்களுக்கு கிடைக்காம தான் இன்றாலும் திண்டாடிட்டு இருக்காங்க.
இல்லை, அதாவது நீங்கள் கரும்பு கரும்பு விவசாயிகளை பற்றி நீங்கள் பேசுவதாக இருந்தால், கரும்பு விவசாயம் என்பது காலாகாலமாக ஒவ்வொரு பகுதிகளிலுமே உள்ள அந்த ஆலைக்குத்தான் கொடுக்க வேண்டும் என்ற நிலை இருந்துச்சு.
ஸோ ஏற்கனவே அப்படி இருக்கும் பொழுது
அதனால தான் விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க, வேற வழி இல்லை. அந்த ஆலை என்ன விலை நிர்ணயிக்கிறதோ அதுக்குத்தான் இவர்கள் அடிபணியணும்னு. இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அந்த ஆலைக்கு தான் கொடுக்கணும்னு எந்த நிர்பந்தமும் இல்லை. நீங்கள் பக்கத்து மாவட்டத்துக்கு கொடுக்கலாம், நல்ல விலை கிடைத்தால் பக்கத்து மாநிலத்திற்கு கொடுக்கலாம், நல்ல விலை கிடைத்தால் நீங்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலான்றாங்க. இந்த சட்டம் நல்லதா கெட்டதா நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட.
அதுதான் சொல்கிறேன், சாதாரண ஒரு விவசாயிக்கு எப்படி வந்து வேற மாநிலம் வேற நாட்டுக்கு போகிற அளவுக்கு அவனுக்கு வந்து அந்த அளவுக்கு முதல்ல சாதாரண விவசாயிக்கு வந்து ஒரு புரிதல் இருக்காது.
இதற்கு முன்னால் என்ன சட்டம் இருக்கிறதோ அந்த சட்டத்தில் கை வைக்கல ஒருத்தர் இப்போ எப்படி இருக்கு வியாபாரம் செய்கிறாரோ அப்படித்தான் செய்யணும்னாலும் அப்படி செய்யலாம். அல்லது இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, கூடுதலாக உங்களுக்கு சில ஆப்ஷன் தான் கொடுக்குதே தவிர இப்படி செய்ய வேண்டும் என்று கட்டளையிடலை.
இல்லை, அப்ப அப்படிதான் ஆதார் கார்டும் அந்த மாதிரி தான் சார் முதல்ல கொண்டு வந்தீங்க.
நீங்க விரும்பினால் அதில் என்ன தப்பு இருக்கு?
வேணுங்கிறவங்க வந்து பண்ணிக்கலாம், வேணாங்கிறவங்க வந்து விட்டுடலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ எல்லா விதமான அரசு நடவடிக்கைகளுக்கும் அடிப்படை ஆதாரமாக கேட்கப்படக்கூடிய அடையாள அட்டை ஆதார் கார்டாக தான் இருக்குது.
எல்லா சட்டங்களையும் குறை சொல்லுவது என்ற மனநிலையில் பார்க்காம இயல்பாக ஒன்று பார்க்கணும். நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, இந்த சாதாரண விவசாயி என்ன பண்ணுவார், சாதாரண விவசாயி என்ன பண்ணுவார்னு கேட்குறீங்க. எவ்வளவு காலத்தை அவர் சாதாரண விவசாயியை வச்சிருக்க போறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் கடந்த பிறகும் இந்தியாவில் அவர் சாதாரண விவசாயியாகவே இருக்கணுமா? அல்லது உலக அளவில் விவசாயங்களில் போட்டி போட்டு இன்னைக்கு ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், இன்ன பிற நாடுகள்லாம் விவசாயத்தை ஒரு எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட் கண்ட்ரியாக விவசாயத்தை கொண்டு வராங்க. அதை அப்போ அந்த மாதிரி கொண்டு வரணும்னு இந்த அரசு நினைக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, சாதாரண விவசாயி சாதாரணமாக இருக்கணும். இல்லை, விவசாயம் என்பதையும் ஒரு விளைபொருளாக அதை ஒரு சந்தைப்படுத்தி அது உலக அளவில் வர்த்தகமாக கொண்டு போனாதான் விவசாயிகள் மேம்படுவார்களே தவிர, இல்லை என்றால் காங்கிரஸ் கடந்த கால ஆட்சியில் எப்படி இருந்தாங்க? விவசாயிகள் தூக்கு போட்டு செத்தாங்க, எலிக்கறி சாப்பிட்டாங்க. இந்த ஆறரை ஆண்டு காலத்தில் நீங்கள் காட்ட முடியுமா எங்காவது விவசாயிகள் வந்து கொத்து கொத்தாக இறந்து விட்டார்கள் பசியினால் பட்டினியில் காட்ட முடியுமா? எங்காவது விவசாயிகள் வந்து எலிக்கறி சாப்பிட்டாங்க காட்ட முடியுமா? காட்டவே முடியாது. அப்படி ஒரு வரலாறு இல்லை. அப்போ இந்த அரசு என்ன நினைக்குதுன்னா, வரக்கூடிய காலங்களில் இந்த விவசாயம் என்பது எப்படி மற்ற மற்ற சந்தைப்படுத்தக்கூடிய பொருட்கள் வணிகமாக உற்பத்தி ஆகிறதோ அப்படி விவசாயம் ஒரு வணிகமாக ஆகணும். அப்படி ஆனாதான் உலக அளவில் போட்டி போட முடியும், உலக அளவில் உற்பத்தி திறனை பெருக்க முடியும் என்று இந்த அரசு நினைக்குது.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, காலாகாலமாக அதே பயிரோடு, அதே அவன் ஏழ்மையோடு, அதே கடனோடு அவனுடைய நகையை விற்று நடுத்தருவில் வந்து நிற்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த சாதாரண விவசாயம் வேண்டான்னு அரசு சொல்லுகிறது. இதில் என்ன தப்பு இருக்கு?
அடிப்படை ஆதார விலைக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்குது? இன்றளவும் கூட சட்டம் இயற்றப்படலை. அதுக்கு
இந்த அடிப்படை ஆதார விலைதான் உங்களுடைய கோரிக்கை என்றால், அந்த கோரிக்கையை என்றைக்கு இவர்கள் போராட்டத்தை அறிவித்தார்களோ அன்றைக்கே மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்திலே அறிவித்து விட்டார். நிச்சயமாக உங்களுடைய ஆதார விலை என்பது உறுதி செய்யப்படும், எந்த காலத்திலும் அதை வந்து பின்வாங்கப்படாதுன்னு. ஆனால் அவங்களுடைய நோக்கம் அது இல்லை. இன்றைக்கு கூட நீங்கள் முத்ரா திட்டத்தின் மூலமாக எந்த ஒரு ஆதாரத்தையும் வைக்காமல் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒருத்தர் வாங்கி சுயதொழில் செய்யலாமே, அதற்கான எல்லா அடிப்படையும் இருக்கும் பொழுது நீங்கள் நினைக்கிறீங்க அது பக்கோடா போடுவது, பக்கோடா போடுறது என்ன அசிங்கமானதா? அது ஒரு தொழில் இல்லையா? அது பக்கோடா போட்டு நான் என்ன சொல்றேன்னா, பக்கோடாவும் சம்சாவும் வித்து இருபத்தி எட்டு கோடி ரூபாயை மகாராஷ்டிராவில் ஒருத்தர் சம்பாதிச்சிருக்கிறாரு.
பக்கோடா போடுறது அசிங்கமான சொல்லின்னு சொல்ல சார்.
அவர் வரி கட்டலைன்னு அதுக்கும் வந்து ஒரு ரெய்டு போனது உங்களுக்கு தெரியும். நான் என்ன கேட்குறேன்னா, அப்போ பக்கோடா தொழில் என்பது ஒன்றும் அசிங்கமான தொழில் கிடையாது. உழைத்து சம்பாதிக்கக்கூடிய எல்லா தொழிலுமே ஊக்குவிக்கணும். அதை பிரதமர் பக்கோடாவும் போட்டு விற்கலாம், அல்லது உள்துறை அமைச்சர் சொல்லிட்டாங்கன்னா அதை ஒரு கிண்டல் கேலி பண்ணுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏனைய பொதுத்துறை நிறுவனங்கள் உங்க ஆட்சியில தனியார் மயமாக்கப்படுவதன் அவசியம் இப்ப என்ன இருக்கு?
அதாவது பொதுத்துறை நிறுவனங்களை பொறுத்தவரை ஏதோ பாஜக அரசு தான் தனியார் மயம் படுத்துது என்பதே அடிப்படையிலே ஒரு பெரிய பொய்யான செய்தி. கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் பொதுத்துறை நிறுவனங்கள் தனியார் மயப்படுத்தப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கும் நடக்கிறதே தவிர ஏதோ புதிதாக பாஜக அரசு வந்து தான் பொதுத்துறை நிறுவனங்களை வந்து இன்னைக்கு தனியார் மயமாக்கியது என்று காங்கிரஸை பேசுவது என்பது கயமைத்தனத்தின் உச்சம் என்று நான் சொல்லுவேன். நான் என்ன கேட்குறேன்னா, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இதே ஏர் இந்தியா விமானத்தை தனியார் மயப்படுத்துவதற்கு அவர்கள் முயன்றார்களா இல்லையா? முடியலை, அவ்வளவுதான். ஆனால் முயற்சி செய்தார்களா இல்லையா? அதற்காக எத்தனை விஷயங்களை சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தாங்க, நடக்கலை. இதே சிதம்பரம் அவர்கள் என்ன சொல்றாரு? அவர் தானே வந்து நிதித்துறை அமைச்சராக இருந்தார், அவர் தானே உள்துறை அமைச்சராக இருந்தார். அவரே என்ன சொல்லுகிறார்? பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயப்படுத்துவது தவறில்லை, காங்கிரசும் சரிந்தது, ஆனால் நீங்கள் இப்போ நிறைய செய்கிறீங்க அப்படின்றாங்க. இவ்வளவுதான். அப்போ நாம் என்ன கேட்குறோம்னா, எவ்வளவு செய்கிறோம் என்பது முக்கியம் இல்லை, அது செய்வதனால் என்ன இழப்புன்னு சொல்லுங்க. ஏதாவது இழப்பு இருக்குன்னு சொல்லுங்க.
என்ன இழப்பு? அடித்தட்டு மக்கள் வந்து இப்ப வந்து தொடர்வண்டி துறை கூட வந்து தனியார் மயமாக்கப்படுறதுக்கு வந்து பேச்சு நிலையில போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது சாதாரண அடித்தட்டு மக்கள் வந்து எப்படி பிரயாணிக்க முடியும்? தனியார் நிறுவனங்கள் வந்து அவங்க இஷ்டத்துக்கு வந்து எல்லா விலையும் அவங்க இஷ்டத்துக்கு. ஏன்னா குறிப்பிட்டு சொல்லணும்னா இப்ப வந்து பெட்ரோல் டீசல் விலை கூட தினசரி நிர்ணயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்க்க முடியுது. ஆனா காங்கிரஸ் அவங்க ஆட்சி காலத்துல அந்த மாதிரி இல்லை. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட லிமிடேஷன்ஸ் இருந்தது. ஆனா உங்க ஆட்சியில தான் வந்து தினசரி அதுக்கான விலை கிட்டத்தட்ட வந்து சதத்தை தொடக்கூடிய அளவுல இருக்கு. கச்சா எண்ணெய் விலை ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி தினசரி இந்த மாறுபாடு பார்க்கப்படுது. அதுபோல மற்ற துறைகளும் தனியார் மயமாக்கப்பட்டா இதே நிலை தொடராது அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்?
அதாவது முதல்ல ஊகத்திற்கு பதில் சொல்லவே முடியாது. இப்படி நடந்து விட்டால், அப்படி ஆகிவிட்டால், இந்த விவசாய போராட்டம் கூட என்ன சொல்றாங்கன்னா, சட்டத்தின் அடிப்படையில் பேசல, ஒருவேளை அதானி இடத்தில் போய்விட்டால், ஒருவேளை அம்பானி வாங்கிவிட்டால்னு சொல்றாங்களே தவிர, அப்படி நடந்தால் தான் பேச முடியுமே தவிர நடக்காமல் யூகத்திற்கு பதில் சொல்ல முடியாது. முதல்ல ஒன்று. இரண்டாவது, நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, இந்த பெட்ரோல் விலை உயர்வு ஏற்படுகிறத அதை கட்டுப்படுத்த முடியாதான்னா நிச்சயமாக கட்டுப்படுத்த முடியும். ஆனால் நீங்கள் ஒரு அடிப்படை புரிந்து கொள்ள மறுக்கிறீங்க.
இந்த கொரோனா காலகட்டத்தில் மத்திய அரசுக்கு என்ன வருவாய் வந்தது? ஒட்டுமொத்த நாட்டின் எல்லா விதமான பொருளாதாரமும் முடங்கி இருந்த பொழுது, எந்த வருமானமும் இல்லாத பொழுது, கச்சா எண்ணெய் உயர்ந்திருக்கக்கூடிய சூழலில், இன்னைக்கு என்ன உயர்ந்திருக்கிறதோ அதே நிலை தான் கச்சா எண்ணெய் உயர்ந்திருந்துச்சு. அந்த நேரத்தில் கூட இந்த விலையை வந்து அதிகபட்சமாக உயர்த்தினால்தான் அரசு நடத்த முடியும். இருந்தாலும் அது மக்களால் வந்து தாங்க முடியாது.
ஆக இப்போ ஏழை மக்களோட முதுகுல சவாரி செஞ்சு நீங்கள் வந்து விலையை உயர்த்துவீங்க இல்லையா?
ஏழை மக்கள் இல்லைம்மா, இல்லை நான் என்ன கேட்குறேன்னா நான் என்ன கேட்குறேன்னா அரசு நடக்கணுமா வேணாமா? அரசு நடக்கணுமா வேணாமா? அரசுக்கு எங்கேருந்து கஜானாவுக்கு பணம் வரும்? நான் என்ன கேட்குறேன்னா, கஜானாவிற்கு பணம் வந்தால் தான் அரசு நடக்க முடியும். ஒரு அரசு நடந்தால் தான் அந்த ஏழை மக்களையும் பார்க்க முடியும்.
அது அத்தியாவசிய பொருட்கள் மேலே நீங்கள் திணிக்க கூடாது சார்.
சரி, வேற எதுல நான் என்ன கேட்குறேன்
நீங்கள் ஆல்ரெடி வந்து ஜிஎஸ்டியில் வந்து கொரோனாலேயே முடங்கி போனாலும் ஜிஎஸ்டியில் வருவாய் வந்ததுன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, சரியா?
அம்மா, இல்லையே, அதாவது ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி வருமானம் எப்போ வரும்? ஒரு வணிகம் நடந்து அதன் மூலம் வருமானம் வந்தால் ஜிஎஸ்டி வரும். ஒன்பது மாத காலம் எந்த வணிகமும் நடக்கலையே, எல்லா பொருளாதாரமும் முடங்கி கிடந்தது. அப்போ எப்படி ஜிஎஸ்டி வருமானம் வரும்? அப்போ வருமான குறைவு வரும் பொழுது, ஒரு அரசு நடக்கணும் எனும் பொழுது ஒரு சில விஷயங்கள் கஷ்டம்தான். இப்போ ஒரு நோய்க்கு மாத்திரை சாப்பிடும்போது கசக்கத்தான் செய்யும், வேற வழி இல்லை, நோய் நல்லாகணும். ஒரு அரசு இயங்க வேண்டும் என்றால் ஒரு சில நேரங்களில் ஒரு சிரமமான முடிவை எடுத்து தான் ஆகணும். இப்போ நம்ம வந்து எல்லாரும் வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடந்தோம், சிரமமாக தான் இருந்துச்சு. ஒரு நாள் ரெண்டு நாளே நம்மளுக்கு பொழுது போகாது. மூன்று மாதங்கள் ஐந்து மாதங்கள் நம்ம பழகணும். ஒரு கட்டத்தில் வெறுத்து போனோம், வேற வழி இல்லை. அரசாங்கத்தை திட்டக்கூட ஆரம்பித்தோம். ஆனாலும் கூட பின்னால் உணர்ந்தோம், உலக நாடுகளை ஒப்பிடும் பொழுது நாம் அதிகமாக இறப்பு விகிதம் இல்லை, பாதுகாப்பாக இருந்தோம். அதுக்கு என்ன காரணம்? நம்முடைய தொழில் முடக்கப்பட்டாலும், நம்முடைய வணிகம் நஷ்டமாக ஆனாலும், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய மன உளைச்சல் அதிகமானாலும் கூட உயிர் இருக்குது, இந்த பாதுகாப்பு கிடைச்சிச்சா இல்லையா? அதே மாதிரி தான் பெட்ரோல் விலை உயர்வு என்பதை வேண்டுமென்றே ஏற்றலை, ஒரு சில நிர்பந்தத்தினால் தான் அந்த ஏற்றப்படுகிறதே தவிர, ஆனால் இது தொடருமான தொடராது, கூடிய விரைவில் அது கட்டுப்படுத்தப்படும் என்று பெட்ரோலியத்துறை அமைச்சரே பேசியிருக்கிறார்.
சிஏஏ முத்தலாக் போன்ற சட்டங்கள் வந்து உங்கள் ஆட்சியில் தான் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு, சரிங்களா? அந்த சிஏஏ முத்தலாக் அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்து இஸ்லாமியர்களுக்கு எந்த, அதான் மேஜராக இஸ்லாமியர்கள் வந்து இந்த சட்டத்தினால பாதிக்கப்படுறாங்க. உங்களுக்கு தெரியும், நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு இஸ்லாமியனா உங்களுக்கு தெரியும் முத்தலாக் அப்படிங்கிறது வந்து உங்கள் கொள்கையில் உண்டான ஒரு விஷயம் அப்படின்னு தான் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்படின்னும் போது ஒரு இஸ்லாமியனா நீங்கள் எப்படி இதை ஆதரிக்கிறீங்க?
ஒரு இஸ்லாமியனாக மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்ததை மனதார வரவேற்கிறேன், ஆதரிக்கிறேன். ஏன்னா ஒரு இஸ்லாமியன் என்பதற்கான அளவுகோல் என்ன? திருக்குரானை நம்பணும், வேதத்தை நம்பணும், அதான் அளவுகோல். திருக்குரான் என்ன சொல்கிறதுனா, அத்தலாக்கு மர்ரத்தானி, தலாக் என்பது தொடர்ந்து ஒன் டூ த்ரீ முத்தலாக் விடக்கூடாது, அதற்கான காலக்கெடுகள் இருக்கிறதுன்னு திருக்குரான் சொல்லுது. அதற்கு மாற்றமாக இங்கே உள்ளவர்கள் முத்தலாக் என்ற ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை தடை பண்ணுவதில் என்ன தப்புன்னு நான் கேட்குறேன் ஃபர்ஸ்ட். இரண்டாவது, இந்த முத்தலாக் தடை சட்டம் வந்து ஏதோ இந்தியாவில் மட்டும் போடப்பட்டதா இங்கே உள்ளவர்கள்லாம் குதிக்கிறாங்க. அரபு நாடுகள் முப்பத்தி ஆறு அரபு நாடுகள்லையுமே முத்தலாக் என்பது கிடையாது, தடை பண்ணப்பட்டிருக்கு. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இஸ்லாமிய நாடுகள்ல எல்லாம் தடை செய்யப்பட்ட அந்த சட்டத்தை தான் பாரத பிரதமர் இங்கு தடை செய்திருக்கிறார். ஆனால் இங்கே உள்ள இஸ்லாமிய அமைப்புகள் எதுக்கு கொதிக்கிறாங்க அப்படின்னா, ஆ எங்கள் மார்க்கத்தில் கை வச்சுட்டாங்கன்னா நான் அதை தான் கேட்குறேன், எங்கே கை வச்சாங்க? அப்போ அரபு நாடுகள்லாம் தெரியாத இஸ்லாம் அரபு நாடுகளில் தடை செய்யப்பட்டதை வந்து இவர்கள் வந்து கண்டுகொள்ளாமல் பிரதமர் செஞ்சால் மட்டும் எதிர்க்கிறார்கள் என்றால் இவர்களுக்கு வந்து எண்ணம் சரியில்லை. அப்போ இந்த வாக்கு வங்கிக்காக ஏதோ பாஜகவை எதிர்க்கணும் என்பதற்காக எதிர்க்கிறார்களே தவிர இன்றைக்கு முத்தலாக் தடை சட்டத்தை இஸ்லாமிய பெண்கள் வரவேற்கிறார்கள், மிகப்பெரிய அளவிற்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அதனுடைய ஆதரவை நீங்கள் பீகார் எலெக்ஷனில் வெளிப்படையாக பார்க்கலாம். பெண்களிடத்தில் கேட்கும் பொழுது வாக்குப்பதிவு செஞ்சுட்டு வெளியே வந்து தெளிவாக சொல்கிறாங்க, ஆமாம் நாங்கள் மோடிக்கு தான் வாக்களிச்சோம்னு சொல்கிறாங்க. அது காரணம் என்ன? பெண்களுக்கான பாதுகாப்பு கிடைத்திருக்கிறது. அதை தான் நம்ம பார்க்குறோம். சிஏஏ சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். அந்த சட்டத்தை படித்து பார்த்தால் அங்கு இந்திய இஸ்லாமியர் என்ற ஒரு சாப்டரே கிடையாது, ஒரு பகுதியே இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, இல்லாத ஒரு விஷயத்தை ஏன் திணிக்கிறீங்க? அந்த சட்டம் என்ன சொல்லுது? அது புதுசாக கொண்டு வந்த சட்டமா? சிஏ என்பது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டம். அதில் ஒரு சில சரத்துக்களைத்தான் புதிதாக சேர்க்கிறார்கள். அந்த சரத்து என்ன? ஒரு நான்கு நாடுகளை குறிப்பிட்டு இந்த நான்கு நாடுகளிலிருந்து வரக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு இந்தியாவில் வந்து என்ன செய்யணும், குடியுரிமை தரணும். இதைத்தான் சொல்லப்படுதே தவிர இந்திய மக்களில் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை மறுக்கப்படும், இந்தியாவில் உள்ளவருடைய குடியுரிமை பறிக்கப்படும் ஏதாவது இருக்குதா?
இஸ்லாமியர்களுக்கு வந்து இடம் கிடையாது அப்படி சொல்றீங்க இல்லையா?
இல்லை. நீங்கள் அடிப்படை என்ன புரியும்னா, அந்த சட்டம் சொல்றது பிற நாடுகளிலிருந்து, அதாவது ஆப்கானிஸ்தானாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், வங்கதேசமாக இருக்கட்டும், இந்த நாடுகளிலிருந்து சிறுபான்மையாக இருக்கக்கூடியவர்கள் மதத்தை பின்பற்ற முடியாமல் பாதிக்கப்படுவார்களேயானால் அவர்களுக்கு அனுமதி. இப்போ உதாரணத்துக்கு பாகிஸ்தானில் முஸ்லீம்கள் நாங்கள் வழிபட முடியல, பள்ளிவாசலுக்குள்ளேயே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, எங்களை மத மாற்றம் நெருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. வங்கதேசத்தில் நடக்குமா? ஆப்கானிஸ்தானில் நடக்குமா? நடக்காது. யாருக்கு நடக்கும்? இந்துக்களுக்கு நடக்கும், கிறிஸ்துவர்களுக்கு நடக்கும். அப்போ அவர்கள் அந்த நாட்டில் வாழவே முடியாது என்னும் பொழுது, அகதிகளாக இங்கே வரும் பொழுது அந்த சிறுபான்மை மக்களுக்கு நிச்சயமாக இங்கே இடம் தரத்தான் வேணும். அதுதானே நியாயமும் கூட. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, அவங்களுக்கு தரீங்க இவங்களுக்கு தரக்கூடாதுன்னா அப்போ இப்படி செஞ்சுக்கலாம். நானும் சொல்கிறேன், பாகிஸ்தானை நம்ம நாடோடு சேர்த்துக்கொள்வோம், வங்கதேசத்தை சேர்த்துக்கொள்வோம், ஆப்கானிஸ்தானை சேர்த்துக்கொள்வோம், ஒரே அகண்ட பாரதமாக இருப்போம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அப்ப இந்தியால இந்தியால இருக்கணும்னு விருப்பப்படுற இஸ்லாமியர்களுக்கு இடம் கொடுக்க மாட்டீங்க அப்படிதானே?
இந்தியா தயார் தானே அதுக்கு? இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு உரிமை இருக்கு.
இந்தியால இருக்க
இந்தியாவை எதிர்க்கக்கூடிய, இந்தியாவை அழிக்க வேண்டும் என்று நினைத்து தீவிரவாத தாக்குதலையும் ஊடுருவலையும் செய்யக்கூடிய பாகிஸ்தானில் உள்ளவர்களுக்கு இடம் கிடையாது. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் உள்ளவர்களுக்கு இடம் கிடையாது. அவர்கள் முறையாக பாஸ்போர்ட்டோடு இந்த நாட்டிற்கு வந்து எங்களால் பாகிஸ்தானில் வாழ முடியாதுன்னு ஒரு இஸ்லாமியர் சொல்லி முறையான அடிப்படையில் வருவாரேயானால் அவருக்கு குடியுரிமை இருக்குன்னு தான் இந்தியாவுடைய சட்டம் சொல்லுகிறது. இப்போ இதுதான் வந்து நாம் புரிந்து கொள்ளணுமே தவிர பாகிஸ்தானில் வரக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களுக்கும் இல்லைன்னு சொல்லலை. முறையாக அவர்கள் அந்த நாட்டிலிருந்து பாஸ்போர்ட் மூலமாக இங்கே வந்து இந்த நாட்டில் நாங்கள் வாழ்கிறோம், பாகிஸ்தானில் எங்களால் வாழ முடியாதுன்னா பரவாயில்லை. அகதிகள் வேறு, முறையாக வருவது வேறு. அகதிகளாக யார் வருவா? பாதிக்கப்படுறவங்க தானே அகதியாக வருவாங்க. வழிபாடு எங்களால் செய்ய முடியலன்னு சொல்றவங்க தானே அகதிகளாக வருவாங்க. அப்படி அகதிகளாக யார் வருவா? இஸ்லாமியர் வருவாங்களா? வரமாட்டாங்க. இந்துக்கள் தான் வருவாங்க, கிறிஸ்துவர்கள் தான் வருவாங்க. அப்போ அவர்களுக்கு தான் நம்ம இது குடியுரிமை தரணும். அதுதானே நியாயமும் கூட. நியாயத்தை பேசினாலே வந்து இன்னைக்கு அது வந்து மதச்சார்பணி இல்லை, பாஜக வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக போகுதுன்னு இது ஒரு புரட்டுவாதம். இந்த வாதத்தை ரொம்ப இலகுவாக நாங்கள் முறையடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
பாஜக அதிமுக கூட்டணி இன்றளவும் நீடிச்சிட்டு இருக்கு. இப்ப சசிகலாவின் வருகை உங்க கூட்டணியை பாதிக்கும் பாதிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தேசிய கட்சி. இது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியை மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில் சசிகலா அவர்கள் இப்போ வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் அதிமுகவுக்கும் என்ன சண்டை, அவர்கள் ரெண்டு பேரும் சேருவார்களா பிரிவார்களா என்பது நமக்கு தெரியாது. பாஜக ஒரு கொள்கையோடு மக்களை அணுகுகிறது. அதன் மூலமாக மக்களிடத்தில் வந்து ஒரு நன்மதிப்பை பெற்றிருக்கிறது. இன்னும் ஒரு ஒரு மாதம் கடக்கும் பொழுது இந்த கூட்டணி உறுதியாகும் பொழுது உங்களுடைய கேள்விக்கு விடை கிடைக்கும்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் நகர்வு எப்படிப்பட்ட ஒரு நகர்வாக எங்களால் பார்க்க முடியும்? ஏன்னா கடந்த தேர்தல்லே வந்து உங்களுக்கான வாக்கு வங்கி எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
நிச்சயமாக
ஆக அதை முறியடிக்கிறதுக்காக இந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் கையாளும் யுக்திகளா, அடுத்த கட்ட நகர்வாக என்ன மாதிரியான விஷயங்கள் முன்னெடுக்க போகிறீங்க?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு தவறான புரிதல் மக்கள் மத்தியில் இருந்தது. அந்த தவறான புரிதலை, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி என்ற புரிதலை எங்களை போன்றவர்கள் கடும் பிரச்சாரத்தின் மூலமாக மக்களுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவிற்கு பாஜக வந்து தன்னை வந்து மேம்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இரட்டை இலக்கத்தில் பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்றத்தில் நுழையும் என்பதை எங்களை போன்றவர்கள் உறுதியாக நம்புகிறோம். அதற்கு காரணம் நாங்கள் கள நிலவரத்தை புரிந்து கொண்டிருக்கிறோம், அதற்காக உழைத்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த கட்சி வர வேண்டும். அது வந்து சமத்துவத்தை போதிக்கக்கூடிய கட்சி என்பதை மக்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்கிறோம். மாற்றம் நிகழும்.
உங்களின் அடிப்படை அரசியல் தேவைகள் நாளை எங்கள் மக்களின் மகத்தான சேவையாக உருவெடுக்க MaayAm Studios சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். உங்களோட வேல்யூபிள் டைமை எங்களுக்காக இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
நன்றி.
எண்ணம் போல் வாழ்வு நாளும் நல்லனவாய் எண்ணி பழகு. மீண்டும் ஒரு சிறப்பு விருந்தினரோட இன்னொரு நாள் இதே களம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.